Hi guys, நீங்கள் பார்த்துருப்பது amazing facts in Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நீங்கள் டெய்லி கேலண்டரில் சமநோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், மேல்நோக்கு நாள்னு பார்த்துருப்பீங்க. அது ஏன், எதுக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மூணும் அன்றைய நட்சத்திரத்தோட அடிப்படையில் அமைதின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரோஹிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திராட்டத்தி ஆகிய ஒன்பதும் நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரங்களை கொண்ட நாள் தான் மேல்நோக்கு நாள் சொல்கிறாங்க. இந்த மேல்நோக்கு நாளில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, விதைகளை விதைக்கவும் மரங்களை நடுவதற்கும் மேல் நோக்கி எழும் கட்டிடங்கள், உயரமான மதில் போன்றவைகளை கட்ட இந்த நாள் வந்து ரொம்ப உகந்த நாள்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூராட்டத்தி ஆகிய ஒன்பதும் கொண்ட நாள் வந்து கீழ்நோக்கு நாள்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் கிணறு வெட்டுறது, புதையல் தேடுறது, சுரங்க பணிகளை செய்கிறதுக்கும் கிழங்கு வகை செடிகளை பயிரிடுறதுக்கும் இந்த இந்த நாளை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். அஸ்வினி, மிருகசீரிசம், புனர்பூசம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, ரேவதி ஆகிய ஒன்பது நட்சத்திரங்கள் இருந்தால் அது வந்து சமநோக்கு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் வாகனங்களை வாங்கவோ, செல்லப்பிராணிகள் வாங்கவோ, பசு, காளை, ஆடு அது போன்ற வீட்டு விலங்கினங்கள் வாங்கிறதுக்கும், சாலை அமைக்கிறதுக்கும், வாசக்கால் வைக்கிறதுக்கும், வயல் உழுறதுக்கும் இந்த நாள் வந்து ரொம்ப உகந்த நாள்னு சொல்கிறாங்க. இப்போ தெரிஞ்சுதா எதுக்கு வந்து டெய்லி கேலண்டரில் இந்த மாதிரி சமநோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், மேல்நோக்கு நாள்னு சொல்கிறாங்கன்னு. அது இல்லாமல் இது இது இந்த கேலண்டரில் வந்து எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னா, எழுத்தில் எழுதியிருப்பாங்க, இல்லைனா குறியீட்டில் வந்து மேல் நோக்கி கீழ் நோக்கி அப்படின்னு சொல்லி குறியீட்டில் இருக்கும். ஸோ இதுதாங்க இன்றைக்கத்தோட வீடியோவோட கண்டென்ட். ஸோ இன் இது போன்ற மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.